கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி ரசக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி ரெண்டு துண்டு நசுக்கி வச்சுக்கலாம். பூண்டு ரெண்டு கட்டி உரித்து அதையும் நசுக்கி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் ஒரு நூறு கிராம் உரித்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் நசு நசுக்கி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நசுக்கி வைக்கக்குள்ளே தான் நம்மளுக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது மூணு தக்காளி இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அடிகனமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் நூறு எம்எல் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். கடலெண்ணெய் நல்லா சூடான உடனே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சதை போட்டு வணக்கி எடுத்துக்கிறேன். அடுத்தது இஞ்சி நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு ரெண்டையும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவு மிதமான சூட்டில் நல்லா வணக்கி, அடுத்தது நசுக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு வணக்கிட்டேன். நறுக்கி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒரு சேர நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம நாட்டுக்கோழியை வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா அலசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி ரச குழம்புக்கு தேவையான மசாலா இப்போ ரெடி பண்ணிக்கலாம். மிளகு சீரகம் கொஞ்சம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்தது அதே கடாயில் கொஞ்சம் வெந்தயம் போட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து அதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்தது கொத்தமல்லி. இது மூணும் தான் மெயின். இதை மூணையும் நீங்கள் நல்லா வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணி இந்த குழம்புல சேர்க்கக்குள்ள அப்படியே ஃப்ளேவர் அப்படியே சூப்பராக இருக்கும். இந்த வறுத்து அரைச்சி வச்ச பொடியை இப்போ வெந்துட்டுருக்க நாட்டுக்கோழி குழம்புல சேர்த்துட்டு அடுத்தது ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்க்கவே நல்லா டெம்டிங்காக சாப்பிட்ணும் போல் இருக்குது. இப்போது ஒரு லிட்டர் தண்ணி இதில் ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வெந்திருக்கு. தண்ணி ஆட் பண்ணி வேக வச்சா தான் நல்லா வேகும். நார்மலாக நாட்டுக்கோழினாவே கொஞ்சம் கடுசாக தான் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேக வைக்கிற மாதிரி தான் இருக்கும். சைட் பை சைட் நாட்டுக்கோழிக்கு சாப்பாடு ரெடி பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி நல்லா தண்ணி விட்டு கொதித்து வந்துட்டுருக்கு.
வீடியோ எடுத்து போடுறியா?
இப்போது நாட்டுக்கோழி ரசத்தில் வந்து நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அதாவது உடம்பு வலிலாம் கேட்கும். பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் காலத்தில் இடுப்பு வலிலாம் வலிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அந்த கால்
என்னத்த
அது கொஞ்சம் எடுத்து அந்த குழம்பு ரசம் மாதிரி இருக்குது இல்லையா, இதை தான் நாட்டுக்கோழி ரசம்னு சொல்லுவாங்க. இதை எடுத்து ஊற்றி இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணி
ம் இது வந்து நல்லா சி நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அதில் மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இப்போ குடிச்சு பாருங்கள், அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவரை யாரெல்லாம் ட்ரை பண்ணலையோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்னும் கொஞ்சம் பெப்பர் போடு. போதும் போதும். வியூஸ் காமெடி வியூஸ் போகும்.
ரசம் குடித்த கையோட சுட சுட சாதமும் நாட்டுக்கோழி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது என்ன, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். For more videos subscribe to my channel.